Tamil Nadu நிதிநிலை அறிக்கை 2024-25 தடைகளை தாண்டி வளர்ச்சியை நோக்கி. மகளிர் சுய உதவிக் குழுக்களுக்கு வங்கிக் கடன் இணைப்பு ரூபாய் 35,000 கோடி ஒதுக்கீடு. கடைக்கோடி மனிதருக்கும் நல வாழ்வு.
திட்டம் போட்டு இத பிரச்சனை பண்ணி பண்றீங்க.
நான் முதற்கண் தெரிவித்துக்
இது ஏற்கனவே ஆளுநர் உரையில மிக தெளிவாட்டு விரிவாட்டு அதுல குறிப்பிட்டிருக்காங்க. மாண்புமிகு முதலமைச்சர் அமைச்சரவை எழுதி கொடுத்ததுல தெளிவா இருக்கு. ஒன்றிய அரசுக்கு அழுத்தம் கொடுத்து ஒன்றிய அரசு மக்கள் தொகை கணக்கெடுத்தால் மட்டும்தான் அது நடைமுறைப்படுத்த முடியும். நீங்க அரசியலுக்காகவோ எதுக்காகவோ மக்கள் தொகை கணக்கெடுக்கத மாநில அரசு எடுன்னு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அதை சொல்றதுனால அது எடுக்கிறதுனால நடைமுறைப்படுத்ததை யாரும் ஒத்துக்கிட மாட்டாங்க. இந்திய அரசியலமைப்பு சட்டப்படி கேளுங்க, இந்திய அரசியலமைப்பு சட்டப்படி 10 ஆண்டுக்கு ஒரு முறை ஒன்றிய அரசு மட்டும்தான் மக்கள் தொகை கணக்கெடுக்க முடியும். அதைத்தான் நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அழுத்தம் திருத்தமாக எந்தெந்த அமைச்சகத்துக்கு நடுவர் அரசுக்கு எழுத வேண்டுமோ அதுல ரொம்ப குறியா இருக்கிறாங்க. உடனடியா எடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. உங்க கருத்தை தான் இந்த அரசும் முதலமைச்சரும் உறுதிப்படுத்தியிருக்காங்க நேற்று நீங்க பேசும் போதே. அதனால இது மாண்புமிகு முதலமைச்சர் ஏற்கனவே உங்க கருத்தோட ஒத்த கருத்தா இருக்காங்க. ஆகவே இது தேவையில்லைன்னு சொல்லிருக்கேன். மாண்புமிகு நிதி அமைச்சர் பதில் சொல்லுங்க. தயவு செய்து அமருங்க, தயவு செய்து அமருங்க. இல்ல வேற ஏதாவது அழுத்தம் இருந்தா நீங்க முடிவு எடுத்துக்கலாம். நீங்க தயவு செய்து மாண்புமிகு முதலமைச்சர்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, ஏற்கனவே இந்த ஜாதி வாரி கணக்கெடுப்பு குறித்து பிரச்சனை இந்த அவையில் பேசப்பட்டிருக்கிறது. இங்கே அவைத் தலைவர் அவர்கள், பேரவைத் தலைவர் சொன்னது போல பட்ஜெட்டிலும் அது குறிப்பிடப்பட்டிருக்கிறது, சட்டமன்றத்திலும் பல நேரங்கள் பதில் சொல்லப்பட்டிருக்கிறது. இதையெல்லாம் தாண்டி பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் ஐயா டாக்டர் ராமதாஸ் அவர்களும், அதே போல திரு அன்புமணி ராமதாஸ் அவர்களும், அதே போல வேல்முருகன் அவர்களும், இங்கே இருக்கக்கூடிய பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் நம்முடைய GK மணி அவர்களும் பல முறை நேரடியாக வந்து என்னை சந்தித்து இது குறித்து பிரச்சனை சொல்லியிருக்கிறார்கள். அப்பொழுது குறித்து நாங்கள் விளக்கமாக அவர்களுக்கு பதில் சொல்லியிருக்கிறோம். அதுதான் நடந்து கொண்டிருக்கிறது. ஆக நீங்கள் சொல்கிற கொள்கையிலே நாங்கள் எதிராளிகள் அல்ல, உங்களுக்கு சாதகமாகத்தான் நாங்களும் இருந்து கொண்டிருக்கிறோம். எனவே இந்த விளக்கத்திற்கு பிறகு நீங்கள் என்ன முடிவெடுத்தாலும் அதற்கு நான் ஏதும் தடை சொல்ல விரும்பவில்லை.